டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா முருகருடைய விசாக நட்சத்திரம். எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா தைப்பூசம் நோக்கி விரதம் இருக்கிறாங்க, முருகர் விரதம் இருக்கிறாங்க. ஸோ இந்த விரத காலகட்டங்களில் முருகரை பற்றி பேசணும்னு ரொம்ப நாளாக ஒரு எண்ணம் நம்ம சேனலுக்காக. ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம், நிறைய பேர் போகக்கூடிய இடம், பல பேர் தெரியாத இடம்னு ஒன்று இருக்குது. நான் அதை ரொம்ப நாளாக பேச நினச்சேன். ஸோ இந்த TVN channel நம்மளுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அதை பற்றி பேசுறதுக்காக. ஸோ எந்த இடம் கேட்டிங்க அப்படின்னாக்கா பழனி. இப்போ என்னுடைய முற்பிறவி பாக்கியமோ இப்பரிவு புண்ணியமோ தெரியாது, இது வரைக்கும் பழனிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் 400 தடவை போயிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது எம்பெருமான் முருகனோட கருணை தான். அந்த கருணையால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான இடத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆன்மீக பயணம் ரொம்ப நீண்ட பயணம். என்னுடைய 15 வருடமாக என்னுடைய ஆன்மீக பயணத்தில் இருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கும் பழனிக்கும் எப்படி தொடர்பானதுன்னு ஒரு பெரிய கதை. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போயிட்டேன். 2017லேருந்து நான் பழனிக்கு போயிட்டுருக்கேன். ஒரு குறிப்பிட்ட காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2018 19 காலங்களில் நான் நிறைய கிரிவலம் போயிட்டே இருப்பேன். அப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே படுக்கிறோமோ எங்கே தூங்குறேன்னு பார்க்க மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டாக்கா ஒரு லக்ஸரி ரூம் எதிர்பார்ப்பாங்க, நல்லா தங்க இடம் பார்ப்பாங்க, அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழனிக்கு போயிட்டுனாக்கா ஆண்டியே பார்க்க போகிறேன், ஆண்டியாக சுற்றிட்டு இருக்கிற மாதிரி நானும் நிறைய ஆண்டியாக சுற்றி இருக்கிறேன், நிறைய சுற்றி இருக்கிறேன், நிறைய அங்கே வழிபாடுகள் பண்ணியிருக்கிறேன், பழனியை சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டுருக்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு போகிறேன்னு தெரியாது, பட் பழனினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற காலகட்டங்களில் நிறைய சன்னியாசிகளோட படுக்கக்கூடிய பழக்கம் எனக்கு உண்டு. ஆண்டி அந்த நிறைய பழனியில் இன்றைக்கும் போனீங்க அப்படின்னாக்கா சாது மடம்னு ஒரு இடம் இருக்குதுங்க. பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னாக்கா முருகரோட அபிஷேக பொருள் அங்கேருந்து தான் போகும். அந்த சாது மடம் போனீங்கன்னாக்கா அங்கேருந்து தான் முருகருக்கான அபிஷேக பொருட்கள், பூக்கள், அங்கே இருக்கிற சந்தனங்கள், திருநீர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாது மடத்தில் தான் மேலே போகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாது மடத்தோட விசேஷம் என்னென்னு கேட்டாக்கா இது இந்த இடத்துல சொல்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். சாது மடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதி காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழனியில் இருக்கக்கூடிய சாதுகளுக்கு சாப்பாடு போட்டே இருக்கிற இடம் சாது மடம்னு பேர். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சன்னியாசி மட்டும் தான் சாப்பாடு. இன்றைக்கி எப்போவுமே நீ டெய்லியும் போனீங்கன்னாக்கா சாது மடம் இருக்குது. அந்த சாது மடத்துக்கு போனாக்கா மதியம் 1 மணிக்கு சாதுகளை கூப்பிட்டு தலைவாழை போட்டு வடை பாயசம் சாப்பாடு போடுற இடம் சாது மடம். ஸோ உண்மையாக அந்த பெரிய புண்ணியெலாம் அவங்க பல வருடமாக, இன்றைக்கி நேரத்தில் இல்லை, பல வருடமாக பல தலைமுறை அந்த குடும்பத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு பேர் சாது மடம். அந்த சாது மடத்தில் ஒரு காவி வேஷ்டி கட்டிட்டு நானும் ஒரு சன்னியாசியாக ஒரு காலத்தில் சாப்பிட்ருக்கிறேன்றதை நினைக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் கவலையாகவும் இருக்குது, நம்ம ஏன் இவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி நடந்துக்குது நம்ம வாழ்க்கைன்னு கவலையாக உண்டு. ஆனாலும் தெய்வம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருக்குமே நடத்தி தான் இருக்கும். என்ன என்ன சோதிச்சுன்னு தெரியாது. அந்த அனுபவம் நான் பட்டிருக்கேன். அப்போ ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா கிரிவல ரீதியாக அங்கங்கே படுத்து தூங்குற பழக்கம் எனக்கு உண்டு. 2018 19 காலங்களில் வரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளில் போயிட்டு நான் கிரிவல பாதையில் படுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னையே அறியாமல் ஒரு ஒளி வட்டம், ஒரு அதிகாலை ஒரு 3 மணி இருக்கும், என்னையே அறியாமல் ஒரு மிகப்பெரிய ஒளி வட்டம் வருது. அந்த ஒளியை இன்றைக்கி என்னால் உணர முடியல. அந்த இடம் நான் எழுந்தோடனே நான் கண்ட காட்சிகள் என்னால் எதுவுமே வார்த்தையிலாலேயோ எதுவுமே ஒளி என்னால் வந்து எழுதவோ சொல்லவோ முடியாது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் எனக்கு என்ன நடந்தது, என்ன காட்சி நான் கண்டேன்னு என்னால் இப்போ வரைக்கும் சொல்ல முடியல. ஒரு அந்த முருகரோட காட்சி அது, அந்த முருகரோட காட்சி என்னால் விவரிக்கக்கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதை யார்கிட்ட சொல்லியே தீரணும்னு சொல்லிட்டு சில முருக பக்தர்கள் இருக்கிறாங்க, சில நண்பர்கள் சென்னையில் இருக்கிறாங்க, நம்மளுக்கு பழனிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டவங்களாம் இருக்கிறாங்க. அவர் ஒருத்தர் நம்ம நண்பருக்கு கால் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரி நான் ஒரு காட்சியை கண்டேன் அதிகாலையில், அது என்னவா இருக்குன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு இந்த இடத்துல இருந்து இன்றைக்கி தான் இவ்வளோ நாளாக வந்திருக்கேன், எனக்கு அந்த மாதிரி அமைப்பு இல்லை, இப்போ வந்திருக்கு அப்படின்போது நீ எங்கே இருக்கிற அப்படின்னு கேட்டார். நான் வந்து கிரிவல பாதையில் தன்னாட்சி அப்பர் கோயில் அப்படின்னு இருக்கிறேன், அந்த இடத்துல தான் படுத்துட்டு இருக்கேன் ஹாஸ்பிட்டலில். அப்போ அவர் சொன்னார், தன்னாட்சி அப்பர் கோயில் இருக்கிற அப்படின்னு கேட்டாக்கா என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், தன்னாட்சி அப்பர் கோயில் சாதாரண கோயில் கிடையாது. தன்னாட்சி அப்பர் கோயில் இருக்கிற அப்படின்னாக்கா அந்த கோயில் திறந்து உள்ளே போன அப்படின்னு கேட்டாக்கா அங்கே போகருக்கும் அகத்தியருக்கும் கோயில் உண்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா bogar, agathiyar, கோரக்கர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காலாங்கி சித்தர், இவங்க 4 பேரும் வந்து அங்கே பேசுகிறாங்க, முருகரை பற்றி பேசுகிறாங்க, முருகரை வந்து வழிபாடு பண்ணுறாங்க, நமக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க. அங்கே வந்து தெய்வ நடமாட்டம் அதிகம் உண்டு, நீ இருக்கிற இடம் அந்த இடம் தான் அப்படின்னும் போது என்னையே அறியாமல் கண்ணு கலங்கி போயிட்டு அந்த முருகனோட மலையை பார்த்து நன்றி சொல்லிட்டு அந்த கோயிலை பார்க்கலான்னு பார்த்தா அந்த கோயில் மூடி தான் இருந்தது. அந்த கோயில் வந்து திறக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்துக்கலாம். கிரிவல பாதையில் அந்த கோயில் இருக்குது, அந்த கோயில் அவ்வளோ திறக்க மாட்டாங்க. நான் வந்து 2017 காட்சி கண்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து அடிக்கடி சுற்றி நேரத்தில் அந்த கோயில் திறந்தே இருக்காது. ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவலாகி போச்சு, இந்த கோயில் என்ன தான் இருக்குது, இதை நம்ம பார்த்தே தீரும்னு சொல்லிட்டு 2022 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு நம்பர், அப்போ தான் புதுசாக நம்பரை போட்டிருந்தாங்க. அந்த நம்பர் வாங்கி ஒரு ஃபோன் பண்ணி இந்த கோயில் நான் பார்க்கணுன்னு போது அந்த கோயிலுக்கான குருக்கள் வந்து எனக்கு அந்த கோயில் திறந்து காமிச்சாங்க. இறைவனோட அருளால் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயிலுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அகத்தியரும் போகரும் இருக்கக்கூடிய சிலரூபம் அங்கே இருக்குது. போகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழனி தண்டாயுதபாணி சிலையை செஞ்சக்கூடிய அந்த ஓவியங்கள் இருக்குது. இப்போ பழமையான கல்வெட்டுகள் அந்த கோயில் இருக்குது. இந்த தன்னாட்சியர் கோயில் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா என்னையே அறியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தியை அந்த இடத்துல என்னால் உணரவும் முடிஞ்சுது. ஸோ கிரிவல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு போகிறீங்க, பழனியில் சுற்றி ஜீவசமாதி இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா. அதே இடத்துல இந்த தன்னாட்சியர் சமாதி இந்த கோயிலுக்குள்ளே 4 சித்தர்கள் தினமும் பேசுகிறாங்க, நடமாடுறாங்க, அது உள்ளே இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஸோ பழனிக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த தன்னாட்சியப்பர் கோயிலுக்கு போங்க. அதே போல் இந்த வீடியோ ஒருவேளை அந்த நிர்வாகத்துக்கு போச்சு அப்படின்னா அதுக்குள்ளே மிகப்பெரிய தெய்வ சக்தி இருக்குது. அந்த கோயிலை தொடர்ந்து அதை திறந்து வச்சு மக்கள் வழிபாடுக்குள்ளே கொண்டு வந்தால் இது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னாக்கா பழனிக்கு எல்லாமே ஏதோ ஒரு விஷயம் தேடறதுக்காக வராங்க. ஸோ இவ்வளோ விசேஷமான இடத்த அந்த இந்த இந்த வீடியோ மூலிமா அந்த தன்னாட்சியர் கோயில் போச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலை திறந்து ரெகுலராக மக்கள் உள்ள அனுமதி பண்ணி அதை தொடர்ந்து வழிபாடு பண்ணுற அளவுக்கு நீங்கள் அதை கொண்டு வந்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த நாளில் இது உங்களுக்கு இது ஒரு கோரிக்கை நான் கொடுத்து விட்றேன். அந்த தன்னாட்சியர் கோயிலுக்குள்ளே அவ்வளோ விசேஷமான சக்தி இருக்குது. பழனிக்குள்ளே போனீங்கன்னா இப்போ அந்த கிரிவலப்பாதையில் அகலப்பத்தினால அந்த தன்னாட்சியர் கோயிலோட கேட்டை உடச்சிருக்கிறாங்க. ஸோ கோயில் இருக்குது அண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு நீங்கள் வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்கே போய் நின்றுட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய தெய்வ அலை அங்கே இருக்குது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ பழனிக்கு போகிறவங்க கண்டிப்பாக தன்னாட்சியர் கோயில் போயிட்டு அங்கே இருக்கிற அகத்தியரையும் போகரையும் வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அனைத்து TVN நேயர்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.